இந்த மழை தண்ணி எடுத்து வச்சேன்னா, ஏன்னாண்டா வீட்டுக்குள்ளே சில பூக்கொண்டுகளையும் வைக்கிறது தானே. அப்போ என்னென்றால் அது துப்புரவான ஒன்றுக்குள்ளே நான் இப்படியே வச்சு இவ்வளோ மழை தண்ணி இது எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்குள்ளே வைக்கிறேன். இந்த மழை தண்ணியில் அவ்வளோ விசேஷம் இருக்கும். இதை நான் செய்கிறேன், உங்களுக்கு பிடிச்சா செய்யுங்கோ. நன்றி. கொஞ்சம் பேருக்கு ஆப்பிள் பிங்க் வந்துச்சு, பிங்க் லேடி ஆப்பிள். இன்னும் பிங்காக வரையில்லை, ஆனால் இன்னும் கொத்தி போட்டு அதனால் பிடிங்கிட்டு வச்ச என்ன உண்டு அதை பிடுங்க. என்ன பிங்க் லேடி ஒன்று கண்ணக்கா காய்க்கல, கொஞ்சம் தான் காய்ச்சி இந்த ரோஸ் ஒன்று டச். இங்கே பாருங்க, இன்றைக்கு 3ஆம் தேதி எல்லாத்தையும் பிடுங்குங்க. இரண்டா கருக்கும். பிடுங்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் பாவிக்கலாம். இந்த காய் மற்ற பழங்களோட வச்சிங்கன்னா இது பழுக்கும். 3-4 வெரைட்டி இருக்குது பாருங்க. இது ஒரு வகை, இது ஒரு வகை, இது ஒரு வகை, 4 வகையான தக்காளி பழம். மற்றது இது விதைக்காக வேண்டி மரத்திலேயே விட்டேன். அப்போ நீங்கள் அதை இப்போ எடுத்து வையுங்க அடுத்த முறை. மற்றது சிலது நான் இதெல்லாம் உள்ளுக்க வச்சிருக்கிறேன். போன முறை வச்சு எனக்கு பயனளித்தது. அதனால் இதை உள்ளுக்கு வடிவாக சில மருந்து போட்டு கத்தரியும் இதையும் வச்சிருக்கிறேன். பார்ப்போம். போன முறை நான் வச்சு நின்று நிறைய காய் காய்ச்சது ஒரு மரம். அப்போ இந்த முறையும் இதை வச்சிருக்கிறேன். நீங்களும் விருப்பம் வேண்டாம் வச்சு பாருங்க. ஆனால் கத்தரி இந்த முறை முதல் முறையாக வைக்கிறேன் உள்ளுக்குள்ளே. நான் கவனம், இந்த சிலக்குகள் பூச்சிகள் வரும், கவனம். இங்கே பாருங்க, நானும் இதில் பழக்கட்டும் பழக்கட்டும் மட்டும் விட்டது பாருங்க. இங்கே பழுதா போச்சு. இங்கே இதெல்லாம் பழுதா போச்சு. அப்போ இப்போ உடனடியாக பிடுங்க. இஞ்சி ஒரு நாளைக்கு 4 பழம் பிடுங்க. நான் அந்த ஆசையில் விட்டு கடைசியாக பேராசையாக போச்சு. அப்போ இப்போவே உடனே 3ஆம் தேதி இன்றைக்கு உடனே பிடுங்கி எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வையுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் கருத்து போச்சு. அப்போ உங்களுக்கு நான் எல்லாத்தையும் பிடுங்கிட்டேன். இப்போ உங்களுக்கும் அதை காட்டுறேன். இங்கே பாருங்க, நேராக காட்டிக்க ஒரு சந்தோஷம் தானே, அதுக்காண்டி தான் காட்டுறேன். ஓ மம்பட்டி அங்கே இருந்து கொண்டு வந்தேன் நான். அவனுங்களே பயந்துட்டானுங்களே, இது என்ன வரைக்கும் குறுக்குல்லேன்னு சொல்லிட்டு. அப்போ இது கொஞ்சம் பாருங்க, இது வந்து இந்த வரைக்கும் வடிவா கிண்டியாச்சு கிண்டியாச்சு. சும்மா ஒரு சந்தோஷம்தான். வயது போன நேரங்களில் வேலை ஹொபி தான். வேலை முடிஞ்ச நேரங்கள் இஞ்சி பாரு இப்படியே போட்டு இப்படி எல்லாத்தையும் போட்டு கீரையும் போட்டு கிடக்கு. அந்த இடங்கள்ல முளைக்கும், அதை திருப்பி முளைப்பேன். அப்போ இப்படியே போட்டுட்டு கொஞ்சத்தை எடுத்து வையுங்க கீரையை, கொஞ்சத்தை இந்த தக்காளி பழம் எல்லாம் செய்யணும் நல்ல இந்த நிலத்துக்கு, உடலுக்கு நல்ல, நிலத்துக்கு நல்ல. அப்போ பாருங்க, இது இப்படியே வெட்டியால் இப்படியே தாட்டு விட்டிங்கன்னா தாட்டு விட்டிங்கன்னா எஸ். அப்போ அடுத்த முறை அந்த அந்த இடத்துலையே கீரை எல்லாம் முளைக்கும், தக்காளியும் முளைக்கும். ஆனால் அது லேட்டாக முளைக்கும். சில நேரம் உங்களுக்கு தக்காளியும் அந்த இடத்துல முளைக்கும். இந்த பாருங்கோ, இப்போ நிலத்தை எல்லாம் இதுதானே செய்கிறேன். என்ன வந்து செய்கிறத நினைக்கிறேன், சந்தோஷமாக இருக்கு. நண்டெல்லாம் மம்பட்டியால் கிண்டி தாட்டும். இந்த வந்தாச்சு. இப்படியே நீங்களும் செய்யுங்கோ. நன்றி.